ரியலா நடந்தது நான் சொன்னா கூட, நடந்தவங்களே வந்து சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் சொல்றது மட்டும் நீங்க நம்புவீங்கன்னு நிச்சயம் கிடையாது. ஆனாலும் நடந்தத சொல்றேன்றத நான் நம்புறேன். நீங்க நம்புவீங்கன்றத நம்பி சொல்றேன். அக்காவுக்கு கமெண்ட்ல பண்ணாதீங்க. கதை சொல்ல மாட்டாங்க. இல்ல, இல்ல, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் பண்ணாதானே தெரியும். ஜேகே இருக்கியா? போயிட்டியா? லைக் போடுங்க. 9 பேர் இருக்கிறீங்க. 5 லைக் தான் இருக்கு. Okay, okay. Start பண்றேன். அப்போ வந்து சரி ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றேன். நீங்க ஒழுங்கா கவனிக்கல. அப்ப எப்படி தெரியும் கதை? இருக்கு. இருக்கேன், இருக்கேன். இருக்கேன்னு சொல்லு. முழு கட்டையா இருக்குல்ல. அப்புறம் தெரியணுமா இல்லையா? பிரியா இருக்கீங்களா? ராகவி? ஏம்மா ராகவி? மீண்டும் மீண்டுமா? இல்ல கார்த்தி, இல்ல கார்த்தி. நீ ஆர்வமா இருக்க. நம்பிட்டேன். சோ அந்த இடத்துல இருந்து எங்க கட் பண்ணா அங்க இருந்தே சொல்றேன். ஓகேவா? இருக்கு. மீண்டும் மீண்டுமா? இருக்கேன், இருக்கேன். பிரியா இருக்காங்க. ஓகே. அந்த ஒரு பொண்ணு மட்டும் ரூம்ல இருக்காங்க. மீதி 3 பொண்ணும் சொல்லிட்டு போறாங்க. "நீ டோர் லாக் பண்ணிக்கோ. நீ வீட்ல இரு" அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா சேஃபா இருந்துக்கோ சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே யாரும் இல்ல நம்ம தூங்க வேண்டியதுதான் சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு டோர் எல்லாத்தையும் சாத்திட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, டோர லாக் பண்ணாம சிம்பிளா மூடி வைக்கிறாங்க. எப்படின்னா, அவங்க எப்படியும் நைட்ல மிட் நைட்ல வீட்டுக்கு வருவாங்க. ஓகே செல்லாக்குட்டி. Okay right. Okay தம்பி. ஓகே. அப்போ வந்து டோர சாத்திட்டு, ஆனா அவங்க லாக் பண்ணல. ஏன்னா அவங்க மிட் நைட்ல ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு வரும்போது, அந்த டைம்ல வந்து தேவையில்லாம கதவு தட்டி அப்புறம் எந்திரிச்சு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும் இல்லையா? ஸோ நம்ம லைட்டா சாத்தி வச்சுட்டா, சும்மா சும்மா சாத்துவோம் இல்லையா? லாக் பண்ணாம அந்த மாதிரி சாத்தி வச்சுட்டா அவங்க ஈஸியா திறந்து வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க படுத்துட்டாங்க. மணி ஒரு 12, 12:30, 1 மணி போல இருக்கும். இவங்க படுத்துட்டு இருக்காங்க. படுக்கும்போது இவங்க பக்கத்துல வந்து யாரோ வந்து படுக்கிற மாரி இருக்கு. கதவு திறக்கிற சவுண்ட் அவங்களுக்கு கேட்கல. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, என்ன ராம் இன்னும் நீ உள்ளதான் இருக்கியா? அப்போ வந்து கதவு திறக்கிற சத்தமே அவங்களுக்கு கேட்கல. ஆனா அவங்க பக்கத்துல யாரோ வந்து படுத்திருக்காங்க. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, ஓகே நம்ம ஃப்ரெண்ட் தான் வந்தான் போல இருக்கு. అక్కడనే పెట్టి ఈజీగా ఉంటుంది ఎత్తేదానికి. నాకు ఆ బ్రెడ్ కావాలి. అది అక్కడనే పెట్టాయి మళ్ళీ తీసుకోండి. அப்போ வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல வந்து படுத்தது அவங்க ஃப்ரெண்டா தான் இருப்பாங்கன்னு நெனச்சுக்கிறாங்க அவங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்டு தானேன்ட்டு அவங்க கேஷுவலா சரி ஓகே அப்படின்ட்டு படுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு மாரி ஃபீல் ஆகுது. நார்மலா இருக்கிற மாரி இல்ல. ஸோ அவங்க என்ன பண்றாங்கனாக்கா, ஓகே நமக்கு வந்து இது நார்மலா ஃபீல் ஆகல. இது எப்போ வந்திருப்பா அவ? சரி அவட்ட கேட்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறமா சரி ஓகே வேண்டாம், அவ தூக்கத்த கெடுக்க தேவையில்ல. அவ தூங்கட்டும், நம்ம காலையில பேசிக்கலாம் எல்லாம் அப்படின்ட்டு, திருப்பி தூங்க ட்ரை பண்றாங்க. தூங்கும்போது வீடு ஃபுல்லாமே அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு ஓவனுக்குள்ள வச்ச மாரி ஃபீல் ஆகுது. ரொம்ப அனலா ஃபீல் பண்றாங்க அவங்க. என்ன இது சடனா இவ்ளோ அனலா இருக்கே அப்படின்னுட்டு, சரி நம்ம அவங்களுக்கு ஒரு மாரி தூங்க முடியல. ஸோ அதனால அவங்க என்ன பண்றாங்க, திரும்பி படுத்து பார்க்குறாங்க. திரும்பி படுக்கிறப்ப அவங்க பக்கத்துல யாரோ ஒருத்தர் இருக்காங்க. அது யாருன்னே அவங்களுக்கு தெரியல. இருட்டு இல்லையா? ஃபுல்லா லைட்லாம் ஆஃப்ல இருக்கு. அதனால வந்து அவங்க என்ன பண்றாங்க, பார்க்குறாங்க. அப்ப பக்கத்துல பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் இருக்காங்க. அப்படியே ஒரு மாரி நெருப்போட எரிஞ்சிட்டு இருந்தா எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ, அந்த மாரி ஃபீல் இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு ஆனா கிளியரா தெரியல. யார் இருக்கா? எனக்கு எஸ்டர்டே వద్దుమా ఓపెన్‌లో పెట్టు. ஓகே. அப்போ வந்து அவங்களுக்கு தெரியல. அவங்க பக்கத்துல யார் இருக்காங்க அப்படின்னு அவங்களால ஃபீல் பண்ண முடியல. ஆனா வந்து ஏதோ ஒரு உருவம் இருக்கு. ஒரு மாரி ரொம்பவும் கத கதன்னு ரொம்ப அனலா இருக்கிற மாரி அவங்க ஃபீல் பண்றாங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்க, டக்குன்னு எந்திரிச்சு போய் லைட்டு போடுறாங்க. லைட்டு போட்டு வந்து பார்த்தா, ஹாய் அக்கா, நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Hi Prasad, welcome. Light போட்ட உடனே அவங்க பக்கத்துல இருந்தது யாரு? யாரெல்லாம் கதையை கவனிச்சீங்களோ நேம் சொல்லுங்க. நைட்டா? Good night Mani Perumal brother. Bye bye, take care, tata. யாரெல்லாம் கதையை கவனிச்சிங்க சொல்லுங்க. மார்னிங் கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஆஃப்டர்நூனுக்கு ஓகே. சிவகுமார் ஹாய், வணக்கம், welcome. Like போடுங்க, அப்படியே ஐடியா ஃபாலோ பண்ணுங்க, பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. கார்த்தி சொல்லு கார்த்தி, பக்கத்துல இருந்தது யாரா இருக்கும்? அவங்க லைட் போட்டு பார்த்தது யாரு? அது.